ஸ்ரீ நரிப்பாறை அம்மன் பழைய வாய்ந்த இந்த கோயில் பழைய ஆண்டாக 200 ஆண்டாக முன்னோர்கள் இந்த கோயிலை எடுத்து கட்டி பண்டிகை போட்டிருக்கிறாங்க. நாங்கள் அதை தொடர்ந்து அதை நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். இந்த பகுதியில் இருக்கிற மக்களும் நல்ல ஆதரவு கொடுத்து இந்த கோயிலை சிறப்பாக நாங்கள் விழா நடத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த கோயில் ஏரியா மேப்பிலே 200 ஆண்டாக ஸ்ரீ நரிப்பாறை அம்மன் கோயில் இருக்குது. அன்னைக்கெல்லாம் வந்து இந்த ஏரியா வந்து இதை வந்து அரியாங்கண்ணம்பட்டி, சோளமல்லம், காந்தி நகர்லாம் கிடையாது. ஒரே ஊர் சேலம். சேலத்தில் வந்து அன்றைக்கி பழைய மாரியம்மன் கோயில், சிவன் கோயில். அதனால் இந்த கோயில் நல்லா பழைய வாய்ந்த கோயில். மக்களும் இதை இந்த அம்மனை எடுத்துக்கட்டி வந்து கும்பிட்டாங்களா அந்த கண்டிப்பாக அது நிறைவேறுது. நாங்களும் இந்த கோயில் எடுத்துக்கட்டி பண்ணும்போது எங்கள் வேலை செய்கிறவங்க அனைத்து பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதை நாங்கள் பண்டிகை எடுக்கும்போது பண்டிகை போட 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 இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா இருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற ஒருத்தர் வேண்டுதலை வச்சாலும் இந்த அம்மா அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. ஏன்னா எங்களுக்கு அதில் நாங்கள் வளர்ந்ததுனால நாங்கள் அதை சொல்கிறோம். கண்டிப்பாக அது நிறைவேறும்.
சொல்லட்டுங்களா? சரி, அன்பார்ந்த பக்தர் கோடிகளே, இது சிமெண்ட்டு வந்து சுண்ணாம்பு கல்லில் சின்னதாக ஒரு கூடாரம் மாதிரி இருந்துச்சு. இதை சுற்றியும் பாறை குழியாக இருந்துச்சு. ஒரு 50 அடி பள்ளமாக இருந்தது. இந்த பள்ளத்தை நாங்கள் வந்து பொன்குமார் மயில மண் ரோடு ஓட்டி 140 ரூபா அப்போ ஒரு டிப்பர் லாரி அதை ஓட்டி தான் இந்த அளவுக்கு இந்த மேடு பண்ணி இந்த கோயில் கட்டணத்தை இது இரண்டாவது முறை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே கட்டி ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணோம். இது இரண்டாவது முறை. அங்கே படிக்கட்டு கூட நிற்க முடியாது. அதை சுற்றி வர்றதுக்கு ஒரு பாறை 25 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் அதை பண்டிகை போட்டு சிலை எந்த ஒரு பொருளுமே கிடையாது. அங்கே பாதி சிலை தான் இருக்கும் உருவம். அதையே எடுத்துக்கொண்டு போய் ஒரு சித்திரை கோயிலில் நாங்கள் அதை சித்திரை கோயிலில் அந்த விநாயகர் உப்பு போட்ட கோயிலில் வந்து நாங்கள் தெரியாத ஒரு 4 பேர் போட்டு வந்தோம். ஐயரு சொன்னார் விண்ணம் பட்டது உள்ளே இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் அந்த விண்ணத்தையே வந்து ஒரு அம்மா பெரியம்மா வயசில் ரொம்ப 90 வயசு இருக்கும். அது சாமி நாங்கள் பண்டிகை போட்டப்போ சாமி வாக்காடி நான் எங்கேடா இங்கே இருக்கிறேன், நீங்கள் போய் நான் அங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நாங்கள் மறுபடியும் தொலைகிட்டு போய் மறுபடியும் எடுத்து அதே இடத்துலேயே பார் வச்சுருக்கிறோம், முன்னாடியே வச்சுருக்கிறோம். அப்புறம் தொடர்ந்து இந்த குழியை துத்து எல்லா மக்களும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அளவுக்கு இது பண்ணிக்கிறோன்னா மக்களுடைய ஆதரவு இந்த அம்மாவுடைய ஆதரவு தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறோமே தவிர எங்கள் கையில் எதுவும் இல்லை. எல்லாம் இந்த அம்மாவுடைய கையில் தான் நாங்கள் எடுத்துக்கட்டி செஞ்சுட்டு இருக்கிறோம். நாளைக்கு வந்து மாலை 3 மணி வரையில் கூழ் படைப்பதில் அம்மனுக்கு. அதே மாதிரி ஒரு 7 மணி அளவில் சாமி அம்மன் உலா வருது வந்து சுற்றி வரும் பூராமே. அடுத்து புதன்கிழமை காலையில் கரகெடுப்பதில் மகா பூஜை நடப்பது, சாயங்காலம் அளவு குத்தி பூ மிதிப்பு நடப்பது. மறுபடியும் வியாழக்கிழமை காலை முழுவதும் மஞ்சள் மெரமனை ஊர் முழுவதும் சாமி மெரமனை வரும். அதுக்கு அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை விளக்கு பூஜை நடத்துகிறார். பெண்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த விளக்கு பூஜையில் எல்லா விளக்கு பூஜையில் வளைகாப்பு பூராமே நடத்துகிறார்கள். அதை எல்லா பெண்களும் இதில் கலந்து கொண்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.